கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தினுடைய 31ஆம் வசனம். அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகித்தோப்பேலும் சேர்ந்திருக்கிறான் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வசனத்தின் பின்புலம் நம்ம அநேகருக்கு தெரியும். நான் இருந்தாலும் லைட்டாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது தாவீதின் சொந்த மகனாகிய அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி சிங்காசனத்தை கைப்பற்றி இப்பொழுது ராஜ அரண்மனையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். தன் சொந்த மகனோடு யுத்தம் பண்ண முடியாது என்பதற்காக தாவீதும் அவரை சேர்ந்த விசுவாசமுள்ள சில சேவகர்களும் ஜனங்களும் அந்த அரண்மனையை விட்டு வெளியேறி காடுகளில் வசித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அப்பாவை உயிரோட வைத்தா ராஜ்யபாரம் நம்ம கைக்கு ஸ்திரப்படாது அப்படின்னு சொல்லி அகித்தோப்பேல் தாவீதையே கொலை செய்வதற்காக திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது தாவீதுக்கு என்ன தகவல் வருது அப்படின்னா, தாவீதுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிற நபராக காணப்பட்ட அகித்தோப்பேல் இப்பொழுது அப்சலோம் பக்கம் கை கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்படுறார். அதாவது இந்த அகித்தோப்பேலின் ஆலோசனை தேவனுடைய ஆலோசனை போல இருக்கும் என்று சொல்லி வேதத்துல பதிவு பண்ணப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அகித்தோப்பேல் ஒரு ஆலோசனை கொடுத்தார் அப்படின்னா அது மிஸ் ஆகாது, அது அந்த அளவுக்கு ஒரு சரியான ஆலோசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு நல்லாவே தெரியும். இப்போ தாவீதுக்கு என்ன பயம் அப்படின்னா, அகித்தோப்பேலுடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்து அப்சலோம் கிரியை செய்ய ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னா நிச்சயமாய் தாவீதும் அவங்க ஆட்களும் கொல்லப்படுவது உறுதியாகிரும். எனவே தாவீது அந்த இடத்துல பயந்தாலும் கலங்கினாலும் ரொம்ப ஞானமா ஒரு காரியத்தை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். அதுதான் தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். எப்படி விண்ணப்பம் பண்ணுகிறார்னா, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான். என்ன கேட்கிறார் பாருங்களேன். ஆண்டவரே, அவன் நல்ல ஆலோசனை கொடுப்பான் உண்மைதான், ஆனா அந்த ஆலோசனை நீங்க பைத்தியமாக்கி போடுங்க, அந்த ஆலோசனையை நீங்க அவமாக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபத்தை தாவீது நீங்க செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட சில சமயங்கள்ல நமக்கு சில பிரச்சனைகள் நேரிடும். அதாவது அந்த பிரச்சனைகளின் உச்சத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும்னா, இதுல இருந்து தப்பிக்க சான்ஸே கிடையாது, இந்த பிரச்சனையில மாட்டின எவனா இருந்தாலும் அவ்வளவுதான், அவன் செத்தான். சில சமயத்துல அது மிகப்பெரிய கடன் பாரமாக இருக்கும். இல்லைன்னா சில சமயத்துல மிகப்பெரிய மனிதர்களுடைய தாக்குதலுக்கு நீங்க உட்பட வேண்டியதா இருக்கும். இவங்களை எதிர்த்துக்கிட்டவங்க யாருமே உயிரோடு இருக்க முடியாதுன்ற அளவுக்கு ஒரு பயமான காரியமாக அது இருக்கலாம். என்னவா வேணா அது இருக்கலாம். எந்த ஒரு உச்சக்கட்ட பிரச்சனைக்கு நடுவுல நீங்க இருந்தாலும் சரி, உங்களால உட்காந்து ரொம்ப பெருசா என்ன சொல்றது, அதிகமான நீண்ட மணி நேரம் ஜெபிக்க கூட முடியல, எனக்கு அந்த பலன் கூட இல்லை, ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன், இருதயத்தின் அளவுலையும் சரீரத்தின் அளவுலையும் எனக்குள்ள இருக்கிற சோர்வு ரொம்ப அதிகம் நீங்க சொல்லலாம். ஆனா உங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லுவேன். அது என்ன அப்படின்னா, நீங்க கருத்தாய் ஒரு ஜெபத்தை தேவனை நோக்கி ஏறெடுக்கும் பொழுது அந்த ஜெபத்தை கேட்டு அதற்காக கிரியை செய்ய தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். காரணம், அவருக்கு பெயர் என்ன அப்படின்னா அவர் ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் அவரிடத்துல வருவாங்களாம். எதுக்காக அவரிடத்துல வராங்க தெரியுமா? அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்பதனால அவரிடத்துல வராங்க. அப்போ அவருடைய பிள்ளையாகிய நாம அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஜெபத்தை எடுக்கும் பொழுது நம்ம ஜெபத்திற்கு பதில் கொடுக்காம போவாரா? உங்களுடைய இக்கட்டு எவ்வளவுனா இருக்கட்டும், நீங்க வாயை திறந்து ஒரு சின்ன விண்ணப்பமாகிலும் மனசார இருதயத்தின் ஆழத்திலிருந்து கருத்தாய் செய்வீர்களானால் அந்த விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கவும் பதில் கொடுக்கவும் தேவன் உங்க அருகிலேயே இருக்கிறார். பாருங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஜெபத்தை செய்து முடித்த அடுத்த வசனத்துல நீங்க பார்க்க முடியும், ஊசாய் என்கிறதான ஒரு மனுஷர் தாவீதுக்கு எதிர்கொண்டு வருகிறார். தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, தாவீது உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே ராஜா, நான் அவங்க கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊசாய் தாவீது இடத்துல வருகிறார். ஆனா தாவீதுக்கு இப்ப என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஊசாயை நம்ம கூட வச்சிருக்கிறத விட இந்த ஊசாயை அரண்மனைக்கு அப்சலோம் கிட்ட அனுப்பணும் அப்படின்னு சொன்னா அங்க எனக்கா ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன பண்றார் அப்படின்னா, இந்த ஊசாயை அப்சலோம் கிட்ட அனுப்புகிறார். நீங்க பார்க்க முடியும், 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தினுடைய 34ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். நீ நகரத்திற்கு திரும்பி போய் அப்சலோமை நோக்கி, ராஜாவே, உம்முடைய ஊழியக்காரனாய் இருப்பேன். முன் நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாய் இருந்தேன், இப்பொழுது நான் உமக்கு ஊழியக்காரன் என்றாயேயாகில் எனக்காக அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்குவாய். பாருங்க, தாவீது ஒரு ஆலோசனை கொடுத்து அனுப்புகிறார். ஊசாய், நீ இங்கே இருக்காத, நீ எனக்காக என்ன பண்ண அப்படின்னா அரண்மனைக்கு போய் அப்சலோம் கிட்ட தரித்திரு. அப்போ அகித்தோப்பேல் ஏதாவது ஆலோசனைகளை கொடுப்பான் இல்லையா, அந்த ஆலோசனையை வழிமறித்து அதை எதிர்த்து நீ வேற ஆலோசனையை கொடுக்கறதன் மூலியமா நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னா அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனைகளை அவமாக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையை தாவீது இங்க கொடுத்து ஊசாயை அனுப்பிவிடுகிறதை பார்க்க முடியும். நீங்க பின்னாடி வாசித்தா அது அப்படியே நடக்குது. அகித்தோப்பேல் ஒரு அற்புதமான ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனைக்கு செவி கொடுத்தா கண்டிப்பா தாவீது அவங்க டீமும் மறிச்சு போயிடுவாங்க, அவங்கள கொன்னுடலாம். அப்படிப்பட்ட ஆலோசனை அகித்தோப்பேல் கொடுக்கும் பொழுது இந்த ஊசாய் குறுக்குல பூந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி மொத்த ஆலோசனையை கொலாப்ஸ் பண்ணி விடுவார். அது கொலாப்ஸ் பண்ணதுனால தான் நீங்க பார்க்க முடியும் பின்னாடி தாவீது அவங்க டீம் ஜெயிக்கிறத. அப்போ பாருங்க, ஒரு ஜெபம், ஒரு இக்கட்டு வரும் பொழுது, ஒரு ஆபத்து வரும் பொழுது, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லைன்னு தெரியும் பொழுது தாவீது விசுவாசமாய் கர்த்தரை நோக்கி செய்த ஒரு ஜெபம் இம்மீடியட்டா தாவீதுக்கு ஆன்சரை கொண்டு வருது பாருங்களேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணினார், உடனே அவர் என்ன கிரியை செய்ய வேண்டும் என்பதற்குண்டான வழிவாசல்கள் அங்கே திறக்கப்படுது. ஜெபம் பண்ணி முடிச்சதை நீங்க பார்க்க முடியும், ஊசாய் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாம் இல்லையா? பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர். நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்துக்கான ஆன்சர் அவர் நமக்கு கொடுக்கிறார். அடுத்து எப்படி கிரியை செய்யணுன்ற வழிகளை கர்த்தர் காட்டி கொடுக்கிறார். தாவீதுக்கு புரியுது, ஊசாயை பார்த்ததோ ஓகே இவன் தான் வழி, இவனை அனுப்பணும் அப்படின்னு சொன்னா நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதே போல் அனுப்புனார், பிரச்சனை சால்வ் ஆனதை பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நமக்கும் இதுதான் ஒரு பெரிய ஆதாரம். அதாவது ஜெபம், காரியம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்றது, இது வந்து தப்பிக்கவே முடியாது, இதுல மாட்டினவங்க செத்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து எத்தனையோ பேர் மாட்டி அவங்களால வெளியவே வர முடியல, அப்படி அது எவ்வளோ இக்கட்டான பிரச்சனையை குறித்து நீங்கள் சொன்னாலும் ஓகே, உங்கள் பிரச்சனையின் இன்டென்சிட்டி எவ்வளவு ஆழம் அப்படின்றது நமக்கு மேட்டரே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு கருத்தாய் ஒரு ஜெபத்தை தேவனை நோக்கி செய்கிறீங்கன்றது தான் காரியம். அந்த ஒரு ஜெபம் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்து முடிக்கும். நீங்கள் இப்படி கேட்கக்கூடாது. என்ன கேட்கக்கூடாதுன்னா, ஆண்டவருக்கு தெரியாத என் கஷ்டம், அவர் என் கூடவே தானே இருக்கிறேன்னு சொல்றாரு, என் கூடவே அவர் இருக்கிறாருன்னா என் பிரச்சனை அவர் பார்க்குறாருல, அவர் தலையிடலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பாருங்க, உங்க கூடவே ஆண்டவர் இருந்தாலும் அவர் ரொம்ப ஜென்டில். நீங்க வாயை திறந்து உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரத்துல கேட்காம அவர் ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டார். எனவே நாம தான் வாயை திறந்து அப்பா கிட்ட கேட்கணும், அப்பா எனக்காக இந்த காரியத்தை செய்யுங்கப்பா, இந்த காரியத்துல இப்படி நான் எப்படி நடந்துக்கணும் எனக்கு சொல்லுங்கப்பா. ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கேளுங்க. அப்பா நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறேன், எனக்கு நீங்கள் ஞானத்தை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அப்பா நான் இன்னைக்கு இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், நான் எப்படி எழுதணும், என் கைகளை பிடிச்சி நீங்கள் எழுத வைங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. நீங்கள் சமைக்க போகிறீங்களா, அப்பா நான் இன்னைக்கு சமைக்க போகிறேன், என் கைகளோடு நீங்கள் இருந்து இந்த சமையலை நான் ருசியுள்ள பதார்த்தமாக சமைக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும்பொழுது, அப்பா நான் வெளியே புறப்பட்டு போகிறேன், உங்கள் சமூகம் என்னோட கூட வரட்டும் நீங்கள் கேளுங்க. செய்கிற ஜெபங்கள் எல்லாமே சின்ன சின்ன குட்டி குட்டி ஜெபங்கள் தான். ஆனால் அதை நீங்கள் கருத்தாய் செய்யும் பொழுது தேவன் உங்களோடு கூட இருந்து அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக காணப்படுவார். உங்களுக்கு ரொம்ப அற்புதமாய் உங்களுடைய ரிசல்ட்ஸ் வருகிறதை நீங்க பார்ப்பீங்க. ஒருவேளை ஏதோ சில காரியம் சொதப்பிருச்சு, அதுல என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்கும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நான் இந்த காரியம் நல்லா வரும்னு நினைச்சு செய்தேன், இது சொதப்பிருச்சுப்பா, இப்போ இதை நான் சரி பண்றதுக்கு உண்டான ஞானத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. இல்லை அவங்க பிரச்சனை அதிகமாயிருச்சு அப்படின்னும் பொழுது, ஆண்டவரே பிரச்சனை உச்சத்துக்கு போகுது, இந்த பிரச்சனை நீங்க அப்படியே சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஜெபிங்க. இருதயத்துக்குள்ள இருந்து அந்த ஜெபம் எந்நேரமும் நமக்கு எழும்பிக் கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அப்பா கிட்ட தெரியப்படுத்திட்டோம், இனி அப்பா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள பயம் எழும்பாது, பதட்டம் எழும்பாது. ரொம்ப ரிலாக்ஸ்டா நம்ம வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அப்போ ஒன்னே ஒண்ணுதான் விஷயம், கருத்தாய் ஜெபிக்கணும், நம்ம அப்பா சமூகத்தை நோக்கி ஜெபிக்கணும், அவ்வளவுதான். இதை செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள், எல்லா விஷயங்களையும் நீங்க எளிதில் மேற்கொண்டு ஜெயித்து சமாதானமா ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட இந்த வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, நாங்களும் எங்களுடைய இக்கட்டுல உம்மை நோக்கி கருத்தாய் ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற அனுபவம் எங்களுடைய வாழ்க்கையின் ஆண்டவரே அத்தியாவசிய பழக்கமாக மாறட்டும். அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.